கொய்யாக்காய் வச்சு என்ன பண்ண போகிறீங்க?
என்ன தெரியுமா பண்ண போகிறேன்?
ஆ.
கொய்யாக்காய் வச்சு சட்னி அரைக்க போகிறேன். பார்க்கலாமா?
ஆ.
அதுக்கு வந்து 2 கொய்யாக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஜீரகம் வந்து அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, ஒரு 10 பூண்டு பல், கொஞ்சமாக புளி, அப்புறம் வந்து கொத்தமல்லி தழை கொஞ்சமாக, கருவேப்பிலை, ஒரு 10 சின்ன வெங்காயம், வரமிளகாய். இதை வச்சு தான் இன்றைக்கி சட்னி அரைக்க போகிறேன். அடுப்பு ஆன் பண்ணி வானல் அடுப்பில் வச்சுட்டு,
ம். காய்கறியில் தான் சட்னி பண்ணுவாங்கன்னு பார்த்தா இப்போ வந்து பழத்துலேயும்.
ஏ கொய்யாக்காயில் சட்னியா?
ஆமாம், இன்றைக்கி சாப்பிட்டு பாருங்கள்,
ஏய் பார்ப்போம் எப்படி சாப்பிட்டு பார்ப்போம். இன்னைக்கு கொய்யா சட்னி.
பாருங்கள் பாருங்கள் எப்படி. அதுக்கு வந்து வானலில்
இன்னோட எத்தனை வகை சட்னி அரைச்சிருக்க?
இன்றைக்கி வந்து 18.
18.
ஆமாம்,
அண்ணா வரலையும் சட்னி தானா? சாம்பாருங்கிற முகத்திலே முழிக்க விடாதா?
இல்லை கிடையவே கிடையாது,
36 சட்னி முடிஞ்ச உடனே தான் சாம்பாரா?
30.
30.
ஆமாம்,
ஆ ரைட்டு.
வானல் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சூடாகிட்டு இருக்கட்டும். சூடானோடனே நான் வந்து ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட போட்டு நல்லா இது கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும், பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து விட்டுருங்க. வறுத்துட்டு ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட ஒன்றா போட்டு வறுத்து விட்ருவோம். இப்போ வந்து பூண்டு ஒரு 10 பல் அதையும் இதோட ஒன்றா போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கலர் மாறி வரணும் எல்லாமே. இப்போ வந்து நான் சின்ன வெங்காயம் ஒரு 10 பல் எடுத்து பெருசாக இருந்ததுனால அரிஞ்சிருக்கேன். சின்ன சின்னதாக இருந்தால் நீங்கள் அப்படியே கூட போட்டுக்கலாம்.
இந்த சீரீஸ் முடிஞ்சதுக்கப்புறம் 10 days 10 cakes போடுவோமா?
ஆ 10 கேக்கா ஈஸியாக.
ஈஸியாக செய்கிற மாதிரி, கொஞ்சம் டஃப்பாகவும் செய்கிற மாதிரி.
ஆ ஆ சரி சரி போடலாம். இப்போ இது வதங்கினோடனே
ஏன்னா இதெல்லாம் வந்து பெரியவங்களுக்கு செய்கிறது, சின்ன பசங்க செஞ்சு சாப்பிட்ணுல்ல.
ஆ ஆ ஆமாம்
அதுங்க செய்யலைனாலும் அவங்க அம்மா செஞ்சு கொடுப்பாங்கல்ல, அதுக்காக.
ஆமாம் சரி சரி, அது வந்து நீ தான் செய்யணும்.
நான் செய்கிறேன்.
சரி,
இவங்கள மாட்டி விடலான்னு பார்த்தா ரிப்பீட்டாக நமக்கே வருது அது.
இப்போ இந்த மாதிரி வதங்கினோடனே நான் வந்து தக்காளி வந்து ஆப்ஷன் தாங்க, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், வேண்டாம்னா இது பண்ணிக்கலாம். எங்களுக்கு தக்காளி பிடிக்கும், அதனால சும்மா ஒரே ஒரு சின்ன தக்காளி, குட்டி தக்காளியாக எடுத்து நறுக்கி போட்டிருக்கேன். இப்போ வரமிளகா நான் வந்து குட்டி குட்டியாக நறுக்கிட்டு போட்டிருக்கேன். இப்போ வந்து கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் சேர்த்துருக்கேன். சும்மா கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதும். நம்ம அரிஞ்சு வச்சுருக்கேன் 2 கொய்யாக்காய் எடுத்தோம் பார்த்தீங்களா, 2 கொய்யாக்காவும் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க.
கொஞ்சமாக புளி, சும்மா அரை நெல்லிக்காய் சைஸுக்கு புளி. இப்போ வந்து நம்ம உப்பு இதிலே சேர்த்து வதக்க போகிறோம். கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா பாருங்கள், கொய்யாக்காய் நல்லா அந்த பச்சை கலர் இல்லாமல் நம்ம பழுத்தா கலர் வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி கலர் வந்துருச்சு. இப்போ அது வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ வந்து அந்த சூட்லேயே நம்ம ஆஃப் பண்ணோடனே இந்த தேங்காய் ஒரே ஒரு கீத்து மட்டும் போட்டு நல்லா கலரி விட்டுருங்க.
அவ்வளோதான், அரைச்சிடலாமா?
ஆமாம், சூடு ஆறட்டும். ஆறினோடனே அரைச்சிடலாம். நல்லா ஆறிடுச்சு. ஆறினோடனே மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். இதுலேயே நம்ம உப்புலாம் சேர்த்து வதக்கிட்டோம். இப்போ இது மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் விதைலாம் இருக்கும், அதனால் கொஞ்சம் இது நல்லா நைஸாக தான் அரைக்கணும். அரைச்சி வச்சுட்டு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக கடுகு போட்டுவிட்ருங்க. பொரிஞ்சோடனே சட்னி வந்து நம்ம தாளித்து விட்டுருவோம். இப்போ வந்து தண்ணியே வந்து நம்ம கம்மியாக ஊற்றி அரைச்சிக்கணும். இப்போ இது வந்து நம்ம தண்ணியே ஊற்ற தேவையில்ல. அரைக்கும் போது மட்டும் கொஞ்சம் கெட்டியாக வந்துச்சுன்னா லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், சட்னி அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு சூப்பராக இருக்குங்க. கொய்யாக்காய் சட்னி தயார். நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.